ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. அடுத்ததா கன்னிராசிக்காரங்களோட கிரகநிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? சுகஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்கங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. பாக்கியஸ்தானத்துல சந்திரன் பகவானும் தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் வக்கர நிலையில இருக்கிறாருங்க. அயன சயன போகஸ்தானத்துல கேது பகவானும் இருக்கிறாங்கங்க. பொதுவாவே நம்ம கன்னிராசிக்காரங்க இருக்காங்களே, அவங்க தன்னோட முழு வாழ்க்கையுமே தன்னோட குடும்பத்துக்காக அர்ப்பணிச்சு வாழக்கூடியவங்க. ஒரு தாய்க்கு எவ்வளவு அன்பு உள்ளம் இருக்குமோ அந்த அளவுக்கு கருணையும் பாசமும் கொண்டவங்க தான் நம்ம கன்னிராசிக்காரங்க. இவங்க எப்பவுமே துருதுருன்னு ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பாங்க. ஆனா அதே நேரத்துல கொஞ்சம் கோபக்காரங்களாவும் இருப்பாங்க. ஆனா அந்த கோபம் எல்லாம் நியாயமானதா தான் இருக்குமுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநல குணம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும், அதாவது உலகமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பொதுநல குணத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க நட்புக்கு தர்ற முக்கியத்துவம் இருக்கே, அது ரொம்ப பெருசுங்க. தன்னோட நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்கவே மாட்டாங்கங்க. நம்ம கன்னிராசிக்காரங்க உழைப்பத்தான் தன்னோட உயிரா நினைப்பாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க ரொம்ப புத்திசாலிகள். எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலையும் ரொம்ப லாவகமா சமாளிச்சு தப்பி பிழைக்கக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்குதுங்க. மத்தவங்க இவங்களை ஏமாத்தினாலும் சரி, ஏன் துரோகமே செஞ்சாலும் சரி, இவங்க மனசு தளர மாட்டாங்க. ஒரு மாணிக்கம் எப்படி மின்னிக்கிட்டு இருக்குமோ அது போலதான் தன்னோட வாழ்க்கையில பிரகாசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தன்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே நல்லது செய்யணும்னு நினைப்பாங்க. மத்தவங்களுக்கு உதவணும்னா இவங்க தயங்கவே மாட்டாங்கங்க. 2026 ஏற்பட போகும் அற்புதமான மாற்றங்கள் இந்த வருஷம் உங்களுடைய பெருந்தன்மைக்கும் சரி, உங்களுடைய கௌரவத்துக்கும் சரி, எந்த ஒரு குறையுமே ஏற்படாதுங்க. நீங்க கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. தெய்வ பக்தியில நீங்க ரொம்ப சிறந்து விளங்குவீங்க. இந்த 2026ஆம் ஆண்டு கன்னி ராசிக்காரர்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி ரொம்பவே அதிகரிக்குமுங்க. ரொம்ப வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கிற ஏங்கினவங்களுக்கு இந்த வருஷம் மழலை செல்வம் மடியில வந்து தவளமுங்க. சமுதாயத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருமுங்க. உங்க குடும்பத்துல உங்களோட மதிப்பு மரியாதை கூடுமுங்க. எல்லாமே ரொம்ப சுமூகமா நடக்குமுங்க. வருமானம் ரொம்ப சிறப்பா இருக்குமுங்க. இத்தனை காலமா மனசுல ஒரு அழுத்தம் இருந்துட்டே இருந்திருக்கும் பாருங்க. அந்த அழுத்தங்கள் எல்லாம் விலகி ஒரு தெளிவான சிந்தனை உங்களுக்கு பிறக்குமுங்க. வண்டி வாகன யோகம் உங்களுக்கு நிச்சயம் உண்டுங்க. சமுதாயத்துல ரொம்ப உயர்ந்த இடத்துல இருக்கிறவங்களுடைய நட்பும் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குமுங்க. உங்க அனுபவத்தின் மூலமா சில முக்கியமான நிரந்தரமான முடிவுகளை இந்த வருஷத்துல நீங்க எடுப்பீங்க. அது உங்களுக்கு பின்னாடி ரொம்ப பெரிய உதவியா இருக்குமுங்க.
ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமாகுமுங்க. தர்ம காரியங்கள்ல ரொம்ப ஆர்வமா ஈடுபடுவீங்க. ஆனா ஒரே ஒரு விஷயத்துல மட்டும் கன்னிராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணுமுங்க. அது என்னன்னா கவனச்சிதறல் இல்லாம உழைக்கணுமுங்க. மத்தவங்களுக்கு உதவி செய்ய போறேன்னு சொல்லி உங்களோட சொந்த வேலையோ இல்ல உங்களுடைய முன்னேற்றத்தையோ விட்டு கொடுத்துடக்கூடாதுங்க. எல்லாருக்கும் எல்லா நேரத்திலையும் வாக்கு கொடுக்காதீங்க. குறிப்பா யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து, அதாவது முன்ஜாமீன் போடவே போடாதீங்க. உங்க பேரை வச்சு யாருக்கும் கடன் வாங்கி கொடுக்காதீங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்கணுமுங்க. யாரையும் நம்பி அவசரப்பட்டு முதலீடுகளை செய்யாதீங்க. தொழில் மற்றும் உத்தியோகம் தொழில் ரகசியங்களுங்க. அப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட ரகசியங்களை ரொம்ப பாதுகாப்பா வச்சுக்கணுமுங்க. அது வெளியில தெரிஞ்சா அவங்களுக்கு பாதிப்பா முடியலாமுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல உயர்வு உண்டுங்க. நீங்க தனியார் துறையில இருந்தாலும் சரி, இல்ல அரசாங்க துறையில இருந்தாலும் சரி, ஆண்களோ இல்ல பெண்களோ எந்த துறையில நீங்க வேலை செஞ்சாலும் உங்க மேலதிகாரிகள் கிட்ட உங்களுக்கு பெரிய மதிப்பும் அங்கீகாரமும் கிடைக்குமுங்க. கொஞ்சம் அதிகமாக உழைக்க வேண்டி இருக்குமுங்க. ஆனா அந்த உழைப்புக்கு ஏத்த பலன் நிச்சயமா உண்டுமுங்க. 2025ஆம் ஆண்டு வருஷத்துல நீங்க எத்தனையோ ஏமாற்றங்களை சந்திச்சிருப்பீங்க. ஆனா அந்த ஏமாற்றங்களுக்கெல்லாம் இந்த 2026ல கை மேல பலன் கிடைக்க போகுதுங்க. கன்னிராசிக்கு மறைமுக எதிரிகள் கொஞ்சம் அதிகமாகவே இருப்பாங்க. அதனால எச்சரிக்கையா இருங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல பதவி உயர்வு கிடைக்குமுங்க. உங்களுக்கு பின்னாடி வேலைக்கு வந்தவங்க உங்களோட உதவியால பதவி உயர்வு பெற்று உங்களை விட மேல போயிருப்பாங்க. ஆனா உங்களால மேல வர முடியாத அளவுக்கு உங்களை சில பேர் தட்டி வச்சிருப்பாங்க. ஆனா இந்த வருஷம் அந்த தடைகள் எல்லாமே உடைஞ்சு சுக்குநூறாக போகுதுங்க. வியாபாரம் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்குமுங்க. உங்ககிட்ட கடன் வாங்கினவங்க பணத்தை தரமாட்டேன்னு இழுத்தடிச்சவங்க தானாவே வந்து பணத்தை திருப்பி தருவாங்க. வாடிக்கையாளர்களுடைய தேவை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு புதிய முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. வெளியில வசூலாக வேண்டிய கடன் தொகைகள் எல்லாம் வசூலாகுமுங்க. ஆனா சரக்கு கொள்முதல் பண்ணும்போது மட்டும் நிதானமா இருங்க. உங்களுடைய அனுபவ அறிவை பயன்படுத்தி முதலீடு செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில பெரிய முன்னேற்றம் கிடைக்குமுங்க. இருக்கக்கூடிய முதலீட்டை அப்படியே சுழற்சி செய்யுங்க. அதுல இருந்தே பெரிய லாபத்தை நீங்க பார்க்க முடியுமுங்க. எந்த ஒரு விஷயத்தை செய்யறதா இருந்தாலும் 1க்கு 2 வாட்டி நல்லா விசாரிச்சு செய்யுங்க. தரமான பொருட்கள் வாங்குறதுல அக்கறை காட்டுங்க. யாரையும் முழுசா நம்பி எந்த ஒரு பெரிய பொறுப்பையும் ஒப்படைக்காதீங்க. உறவுகள் மற்றும் எச்சரிக்கைகள் பொதுவாகவே கன்னிராசிக்காரங்க ஒரு கூட்டத்தோடு இருக்கத்தான் விரும்புவாங்க. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் உங்க மேல இருக்கிற அன்பால இருக்காங்களான்னு பார்த்தா சந்தேகம்தாங்க. நிறைய பேர் தங்களுடைய தேவைக்காக தான் உங்க கூட இருப்பாங்க. உங்களை பிடிச்சவங்க உங்களுக்காக பெரிய கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டாங்க. ஆனா நீங்க எதையும் சுலபமா செஞ்சு முடிச்சிருவீங்க அப்படிங்கிறதுக்காக உங்களை சுத்தி சுத்தி வருவாங்க. kanni rasi ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி உங்களை பயன்படுத்துறவங்க தான் அதிகமா இருப்பாங்க. உங்களுக்குன்னு ஒரு தேவை வரும்போது பாத்தீங்கன்னா பக்கத்துல யாரும் இருக்க மாட்டாங்க. அதனால பண விஷயத்துல கொடுக்கல் வாங்கல ரொம்ப உஷாரா இருங்க. நீங்க ஒருத்தருக்கு பணம் கொடுத்தா அது திரும்பி வர்றது ரொம்ப கஷ்டங்க.
உங்களுடைய பாதையை நீங்களே திட்டமிட்டு செயல்படுத்துங்க. அப்ப வெற்றி உங்களை தேடி வருமுங்க. கூட்டாளிங்க விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணுமுங்க. தனியா தொழில் செஞ்சா நீங்க ராஜா, அதுவே கூட்டு சேர்ந்தா நிலைமை தலைகீழா மாற வாய்ப்பு இருக்குதுங்க. கஷ்டப்பட்டு முன்னேறி ஒரு நிலைக்கு வந்திருப்பீங்க. ஆனா ரொம்ப எளிதா மத்தவங்களுக்காக உங்க தொழிலை கூட விட்டு கொடுத்துட்டு வர்ற சுபாவம் உங்களுக்கு உண்டுங்க. அதை மாத்திக்கோங்க. கிரக பயிற்சிகள் தரும் யோகம் 2026ஆம் வருஷம் கன்னிராசிக்காரங்க ரொம்ப சிறப்பா இருக்க போறீங்க. உங்க எதிரிகளோட தொல்லைகள் எல்லாமே குறைய போகுதுங்க. எதிரிகள் எல்லாம் அடங்கி போவாங்க. உங்களை யாரெல்லாம் உதாசீனப்படுத்தினார்களோ, யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினார்களோ, அவமானப்படுத்தினார்களோ அவங்க எல்லாரும் இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி கை கட்டி நிற்கக்கூடிய அளவுக்கு உங்க நிலைமை உயரப்போகுதுங்க. எதிர்பாராத அதிர்ஷ்டம் இந்த வருஷம் வேலை செய்யுமுங்க. சூரியன், குரு, சந்திரன் ஆகிய கிரகங்களோட ஆதிக்கத்தால இந்த வருஷம் ஒரு பொற்காலமா அமைய போகுதுங்க. நீங்க நினைச்சதையெல்லாம் சாதிப்பீங்க. சொத்து சுகம் சேருமுங்க. ஒருவேளை திருமணம் தள்ளி போயிருந்தா நிச்சயமா இந்த வருஷம் கல்யாண மேளம் கொட்டுமுங்க. உங்க முகத்துல ஒரு அழகான சிரிப்பு வருமுங்க. நீங்க மனமகிழ்ந்து சிரிப்பீங்க. மனசு ரொம்ப அமைதியாவும் நிம்மதியாவும் இருக்குமுங்க. வாழ்க்கை சந்தோஷத்துல திளைக்க போகுதுங்க. காலி பையா இருந்த உங்க பணிப்பை இனிமே பணத்தால நிரப்ப போகுதுங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா வசதிகளையும் வாங்க குவிப்பீங்க. மனசுல இருந்த பயம் போயிடுமுங்க. உங்க பேச்சுல ஒரு கம்பீரம் பிறக்குமுங்க. வெளி மாநிலம் வெளிநாடுகள்ல இருந்த புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருமுங்க. ராசிக்கு 9ஆம் வீட்டுல சந்திரன் இருக்கிறப்போ இந்த 2026 பிறக்கிறதுனால எல்லா எதிர்ப்புகளையும் தாண்டி நீங்க வெற்றி பெறுவீங்க. 9ஆம் இடங்கிறது ஒரு புதையல் மாதிரிங்க. அங்க சந்திரன் இருக்கிறதுனால திடீர் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வருமுங்க. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குன்னு ஏதாவது உங்களுக்கு எதிரா இருந்தாலும் சரி கவலைப்படாதீங்க. வெற்றி உங்களுக்கு தாங்க. ஆரோக்கியம் மற்றும் குடும்பம் உங்களை பார்த்தாலே மத்தவங்களுக்கு ஒரு தைரியம் பிறக்குமுங்க. பிரிஞ்சு போன சொந்த பந்தங்கள் எல்லாம் தேடி வந்து பேசுவாங்க. அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு நீங்க உயர்ந்து நிற்பீங்க. ஆரோக்கியம் ரொம்ப மேம்படுமுங்க. ரொம்ப நாளா இருந்த பெரிய நோய்கள் கூட இப்ப சரியாயிடுமுங்க. நிம்மதியான தூக்கம் வருமுங்க. உங்களுடைய உடல்நிலை ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா தினந்தோறும் சின்ன சின்ன உடற்பயிற்சி செய்வதும் உணவு கட்டுப்பாட்டை பின்பற்றுறதும் உங்களுக்கு இன்னும் கூடுதல் ஆரோக்கியத்தை தருமுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி பொங்குமுங்க. அடிக்கடி குடும்பத்தோட இன்ப சுற்றுலா போயிட்டு வருவீங்க. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க, கனிவா பேசுங்க. ஜூன் 1ஆம் தேதி குரு பகவான் லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால பண வரவுக்கு எந்த தடையுமே இருக்காதுங்க. பொன் பொருள் சேருமுங்க. பல வருஷமா அடகுல இருந்த நகை நட்டுக்களை எல்லாம் இந்த வருஷம் மீட்டெடுப்பீங்க. பெரிய பெரிய வாய்ப்புகள் எல்லாம் இவங்களுக்கு நண்பர்களா மாறுவாங்க. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க வளர்ச்சியை பார்த்து வயித்தெரிச்சல் படுறதுக்குன்னு ஒரு கூட்டம் எப்பவுமே இருக்குமுங்க. ஆனா அவங்கள உங்களை ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. அவங்க வயிறெரிய எரிய நீங்க மென்மேலும் வளர்ந்துகிட்டே இருப்பீங்க. வருட இறுதியில, அதாவது டிசம்பர் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்குதுங்க. ராகு கேதுனா பயப்படாதீங்க. அவங்க உங்களுக்கு சாதகமா தான் இருக்க போறாங்க. உங்க பேச்சாலேயே நீங்க காரியங்களை சாதிப்பீங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு நீங்களே உணர்ந்துருவீங்க. உங்க கல்வி தகுதியை உயர்த்திக்க பெரிய வாய்ப்புகள் வருமுங்க. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் விலகுமுங்க.
உங்களோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறுமுங்க. கெட்ட கனவுகள், பயம் இதெல்லாம் உங்களை விட்டு ஓடிடுமுங்க. வாழ்க்கையில இருந்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுதுங்க. வீடு மனை வாங்குவீங்க, கார் பங்களான்னு உங்க அந்தஸ்து உயர போகுதுங்க. ஆனா எந்த சொத்து வாங்கினாலும் சரி விற்றாலும் சரி அதோட டாக்குமெண்ட்ஸ், அதாவது ஆவணங்களை ரொம்ப சரியா பாத்துக்கோங்க. கண்டக சனி மற்றும் பரிகாரங்கள். இப்போ உங்களுக்கு கண்டக சனி நடந்துட்டு இருக்குதுங்க. ஆனா நான் சொன்ன அத்தனை நல்ல விஷயங்களும் இந்த கண்டக சனியில தான் நடக்க போகுதுங்க. அதனால பயமே வேண்டாமுங்க. சனி பகவான் உங்களுக்கு சாதகமா தான் நிக்கிறாருங்க. இந்த கண்டக சனியில வரக்கூடிய சின்ன சின்ன பாதிப்புகள் என்னன்னா, வீண் சந்தேகம் வரும், கணவன் மனைவிக்குள்ள மூணாவது மனுஷங்க தலையீடு வாய்ப்பு இருக்கும். இதையெல்லாம் பார்த்து பயப்படாம தைரியமா இருங்க. குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி உறவு ரொம்ப முக்கியமுங்க. சொந்த பந்தம்னு யாரையும் நம்பி குடும்ப ரகசியங்களை சொல்லாதீங்க. உங்க குடும்ப விஷயத்த நீங்களே பாத்துக்கோங்க. ஏதாவது ஒரு விசேஷம்னா கூட அவங்கிட்ட கேட்கலாம் இவங்கிட்ட கேட்கலாம்னு அலையாதீங்க. குடும்பத்தோட உட்கார்ந்து பேசி முடிவெடுங்க. ஒற்றுமைய காப்பாத்துங்க. கூட்டு தொழில்ல பங்குதாரர்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரலாமுங்க. அங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது உங்களுக்கு நல்லதுங்க. பெண்கள் மற்றும் மாணவர்கள் கன்னிராசி இல்லத்தரசிகளுக்கு மன நிம்மதி கிடைக்குமுங்க. கணவர் உங்க மேல ரொம்ப அன்பா இருப்பாருங்க. கன்னி பெண்களுக்கு திருமணம் தள்ளி போயிருந்தா இந்த வருஷம் ரொம்ப நல்லா வர அமையுங்க. தகுதிக்கேத்த வேலை கிடைக்குமுங்க. தடைப்பட்ட உயர்கல்வியை இப்ப தொடர போறீங்க. மாணவர்களுக்கு பள்ளி படிப்பா இருந்தாலும் சரி காலேஜ் படிப்பா இருந்தாலும் சரி ரொம்ப சிறப்பான வாய்ப்புகள் காத்துட்டு இருக்குதுங்க. 2026ல நீங்க அரசு அதிகாரியா மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. தேர்வுல நல்ல மார்க் எடுப்பீங்க. பெற்றோர் ஆசிரியர்கள் நல்ல வழிகாட்டிகள் உங்களுக்கு கிடைப்பாங்க. உங்க வாழ்க்கையே ரொம்ப அருமையா இருக்க போகுதுங்க. நிறைவுரை, இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரர்கள்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவனா இல்ல பிடிச்ச உணவை சாப்பிடுறவனா? இல்லவே இல்லைங்க. யார் ஒருத்தர் எந்த நோயும் இல்லாம மனக்கவலையும் இல்லாம நிம்மதியா தூங்குறாரோ அவர் தான் இந்த உலகத்திலே பெரிய கோடீஸ்வரங்க. அப்பேற்பட்ட யோகம் உங்களுக்கு இந்த வருஷம் அமைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனிமேல் கவலை கண்ணீர் அப்படிங்கிற வார்த்தைக்கு இடம் கிடையாதுங்க. மனக்கவலைகள் எல்லாம் காணாம போக போகுதுங்க. நீங்க ரொம்ப சந்தோஷமா ஆரோக்கியமா வாழ போறீங்க. rasi மண்டலத்துல kanni rasi 6வது ராசிங்க. இதோட அதிபதி புதன் பகவானுங்க. uthiram 2, 3, 4ஆம் பாதம், hastham chithirai 1, 2ஆம் பாதங்கள்ல பிறந்தவங்க தான் கன்னிராசிக்காரங்கங்க. இவங்களுக்கு ரிஷபம், கடகம், மகரம் இதெல்லாம் ரொம்ப நட்பு ராசிங்க. கன்னிராசிக்காரங்க எப்பவுமே சந்தோஷமா இருக்கதான் விரும்புவாங்க. மத்தவங்க முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட ரொம்ப அழகா திட்டம் போட்டு முடிச்சு காட்டுவீங்க. வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கவலைப்பட மாட்டீங்க. ஆனா தன்னோட உறவுகளுக்கு ஒரு கஷ்டம்னா ஓடி போய் உதவி செய்வாங்க. உங்க எல்லாருக்கும் நல்லதே நடக்குமுங்க. நல்லது மட்டும்தான் நடக்குமுங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக அதிகமான பலன்கள் கிடைக்குமுங்க. சில இடங்கள்ல வேலை போராட்டமா இருக்குமுங்க. சில இடங்கள்ல நேர்த்தியா இருக்குமுங்க. உத்தியோக ரீதியா சங்கடங்கள் வரலாமுங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்குமுங்க. விற்பனையும் வெற்றியும் பணவரவும் அதிகரிக்குமுங்க. புதிய முயற்சிகள்ல கவனமாக ஈடுபடலாமுங்க.
குடும்பத்துல இருந்து வந்த சிரமங்கள் குறையுமுங்க. பிள்ளைகளால நிம்மதி உண்டாகுமுங்க. உத்தியோகத்துல இருப்பவருக்கு அலுவலகத்துல ஆதரவான சூழ்நிலை இருக்குமுங்க. பதவி மாற்றம், சம்பள அதிகரிப்பு கிடைக்க வாய்ப்பு சுணக்கமாகலாமுங்க. வியாபாரத்துல உயர்வும் பணவரவும் அதிகரிக்குமுங்க. தொழில்நுட்பத்தை பயன்படுத்த சரியான நேரம் இதுங்க. குடும்பத்தில் இருந்த இடையூறுகள் நீங்குமுங்க. பிள்ளைகளால சில சிரமங்கள் வரலாமுங்க. பெரியோர்கள் உதவி கிடைக்குமுங்க. குடும்பத்திற்காக பொருள் வரவை அதிகரிப்பதில் கவனம் செலுத்தலாமுங்க. கலைத்துறையினருக்கு வெற்றியும் சிறப்பும் அடைவார்களுங்க. புதிய முதலீடுகள்ல தைரியமாக இருங்கலாமுங்க. அடுத்ததா ஜோதிட ரீதியான பலன்களை பார்க்கலாங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி இன்பம் துன்பம் கலந்த பலன்களை கொண்டு வருமுங்க. கேது 1ல இருப்பதால கணவன் மனைவிக்கு இடையே புரிந்துணர்வு மிகவும் முக்கியமுங்க. கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க வேண்டுமுங்க. புதிய முதலீடுகளை நிதானமாக செய்ய வேண்டுமுங்க. இந்த காலகட்டத்துல கன்னிராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக பாடுபட வேண்டுமுங்க. பண விஷயத்துல மிக எச்சரிக்கையா இருக்க வேண்டுமுங்க. மேலும் பெரியோர்களோட ஆதரவும் கிடைக்குமுங்க. அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகுமுங்க. பணவரவு மகிழ்ச்சி தருவதா இருக்குமுங்க. சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகுமுங்க. சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படக்கூடுமுங்க. தெய்வ பக்தியும் ஆன்மீகத்துல நாட்டமும் அதிகரிக்குமுங்க. புண்ணிய தலங்களை தரிசித்து மகிழும் வாய்ப்பு ஏற்படுமுங்க. பெண்கள் மூலம் பொருள் சேர்க்கை உண்டாகுமுங்க. உறவினர்களால அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால கூடுமான வரை அளவோடு பேசவுமுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறைந்து அந்யோன்யம் அதிகரிக்குமுங்க. தாய் வழி உறவினர்கள் வருகை சில சங்கடங்களை தரும் என்றாலும் பாதிப்பு இருக்காதுங்க. மாத பிற்பகுதியில சகோதரர்களிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் கிடைக்குமுங்க. நண்பர்களால வாழ்க்கையில நல்ல திறப்பும் ஏற்படுமுங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும் என்பதால சற்று எச்சரிக்கையா நடந்து கொள்ளணுங்க. அட்வர்டைஸ்மெண்ட் துறையில் இருப்பவங்களுக்கு அலுவலகத்துல செல்வாக்கு அதிகரிக்குமுங்க. சக பணியாளர்கள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு செயல்படுவார்கள். விரும்பிய இடமாற்றம் கிடைக்குமுங்க. அதிகாரிகள் ஆதரவு காட்டுவார்கள். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்குமுங்க. சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உண்டாகுமுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல மாத முற்பகுதியில விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியா உயருமுங்க. ஆனா முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்பத்தை நிர்வகிப்பதில் சற்று சிரமம் இருக்கவே செய்யுமுங்க. பொறுமையை கடைபிடிப்பது நல்லதுங்க. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு வேலை சுமை கூடுதலா இருக்குமுங்க. உழைப்புக்கு முன்னுதாரணமாய் வாழ்ந்து காட்டும் கன்னிராசி அன்பர்களே, நீங்கள் பண விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த மாதம் பொறுப்புகள் அதிகரிக்குமுங்க. தேவையில்லாத வீண் செலவுகள் உண்டாகுமுங்க. தந்தையோட உடல் நலத்துல கவனம் தேவைங்க. நண்பர்கள் உறவினர்களுடன் வீண் பகை உண்டாகலாமுங்க. கவனமாக பேசுவது நல்லதுங்க. காய்ச்சல், சிரங்கு போன்ற நோய்கள் உண்டாகலாமுங்க. சுக்கிரன் சஞ்சாரத்தால பணவரத்து அதிகரிக்குமுங்க. காரியங்கள் தாமதமாக நடந்தாலும் வெற்றிகரமாக நடக்குமுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பாக அலைய வேண்டி இருந்தாலும் முடிவுல லாபம் கிடைக்குமுங்க. எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்குமுங்க. புதிய ஆர்டர்கள் வருமுங்க. தொழில் வியாபாரத்திற்கு புதியதாக இடம் வாங்குவீர்கள்.
உத்தியோகத்துல இருப்பவர்கள் உழைப்புக்கு ஏற்ற பலனை அடைவார்கள். நிலுவையில் உள்ள பணம் வருமுங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்குமுங்க. குடும்பத்துல இதமான சூழ்நிலை காணப்பட்டாலும் மனதுல இறுக்கம் இருக்குமுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்குமுங்க. அதே நேரத்தில் வாக்குவாதமும் ஏற்படுமுங்க. பிள்ளைகள் மூலம் செலவு இருக்குமுங்க. அவர்களது முயற்சிகளுக்கு உறுதுணையாக இருப்பீர்கள். பெண்களுக்கு பயணங்கள் செல்ல நேரலாமுங்க. உறவினர்களிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன் கிடைக்குமுங்க. கலைத்துறையினருக்கு ராசிநாதன் புதனின் சஞ்சாரம் எதிர்பாராத நல்ல திருப்பங்களை ஏற்படுத்துமுங்க. மனதுல சந்தோஷம் உண்டாகுமுங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து முன்னேறி செல்வீர்கள். தெளிவான முடிவுகள் எடுப்பதன் மூலம் இழுபறியான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து முடிப்பீர்கள். அரசியல் துறையினருக்கு புதிய பதவிகள் கிடைக்குமுங்க. மரியாதை, அந்தஸ்து ஆகியவை உயருமுங்க. எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் உண்டாகுமுங்க. பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படுமுங்க. திறமை வெளிப்படுமுங்க. காரியங்கள் அனுகூலமாக நடக்குமுங்க. மனதுல தைரியம் உண்டாகுமுங்க. மாணவர்களுக்கு நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவுமுங்க. அன்றைய பாடங்களை அன்றைய தினமே படித்து விடுவது வெற்றிக்கு வழிவகுக்குமுங்க. அடுத்ததா உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவதா uthiram 2, 3, 4ஆம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல வேலை இல்லாம காத்திருந்தவர்களுக்கு சரியான வேலை அமையுமுங்க. புதிதாக பணியில் சேர்ந்தவர்களுக்கு சிறப்புடன் பணியாற்றுவதற்கு வாய்ப்பு கிடைக்குமுங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் தீருமுங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குமுங்க. இழுபறியா இருந்த காரியம் நன்கு நடந்து முடியுமுங்க. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல மற்றவர்களிடத்துல மதிப்பு மரியாதை கிடைக்குமுங்க. பணத்தை இழக்க நேரிடலாமுங்க. நம்பிக்கையானவர்களிடம் மட்டும் பணத்தை கொடுப்பது நல்லதுங்க. உயர் பதவிகளை எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல நிலை வந்து சேருமுங்க. உடனிருப்பவர்களால உங்கள் வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாமுங்க. மூன்றாவதா chithirai 1 மற்றும் 2ஆம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல வம்பு தும்புகள் வந்து சேரலாமுங்க. வீணான கோபமும் ஆத்திரமும் கொள்ள வேண்டாமுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குமுங்க. உடல் நலத்தை பொறுத்த வரையில சுமாரா இருக்குமுங்க. வெளிநாட்டிற்கு செல்ல வாய்ப்புகள் கைகூடி வருமுங்க. அலுவலகத்துல உங்கள் திறமை வெளிப்படுமுங்க. மற்றவர் பாராட்டும் கிடைக்குமுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் பார்த்தீங்கன்னா 3 மற்றும் 7ங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளிங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி மற்றும் ஆஞ்சநேயருங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமைகள்ல நவகிரகங்களோட குரு பகவானுக்கு மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது நன்மையை தருமுங்க. சனிக்கிழமைகள்ல அனுமனுக்கு அர்ச்சனை செய்து அனுமன் சாலிசா படிப்பது நன்மையை தருமுங்க. மேலும் நீங்க இன்னொரு வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிங்க. பரிகாரம் பார்த்தீங்கன்னா தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 27 முறை பாராயணம் செய்யணுமுங்க.
கல்வியிலே உலகமெல்லாம் உயர்ந்து நிற்க தொல்புவியில் தோன்றுகின்ற உயிர்க்கெல்லாம் பல்கலைகள் தருகின்ற மதிமகனே வெல்வதற்கு அருள் செவ்வாய் போற்றி போற்றி. இந்த பாடலை நீங்க பாராயணம் செய்யுமுங்க. அடுத்ததா இன்னொரு பரிகாரம் சொல்ற, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. பெருமாளை வணங்கி வர வாழ்வு வளம் பெறுமுங்க. மாணவர்களுக்கு தேர்வு பயம் நீங்குமுங்க. இந்த சேனல்